வணக்கம் நேயர்களே, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து உடனே வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்குற லேஅவுட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, omalur டவுனுக்குள்ளே இருக்கிற ஒரு ஹைஃபையான லேஅவுட்டுங்க. தண்ணி வசதி, இபி வசதி, எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு ஹைஃபையான லேஅவுட்டுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸு, ஹாஸ்பிட்டலு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம், நடந்து வர தூரத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஹைஃபையான லேஅவுட்டுங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கரண்ட்டு, தண்ணி எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு ஹை ப்ரொஃபஷ்னல்ஸ் தங்கி இருக்கக்கூடிய ஒரு லேஅவுட்டுங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்ஸு, இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஹைஃபையான லேஅவுட்டுங்க. நீங்கள் அந்த பில்டிங்கை பார்த்தாலே தெரியும், அவங்க கட்டியிருக்க அந்த டிசைன், அந்த அளவு இதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த லேஅவுட் வந்து ஒரு ஹைஃபையான லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே நாலே நாலு பிளாட்டு மட்டும்தாங்க பேலன்ஸ் இருக்குது. மற்றது எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட்டு ப்ராப்பர்ட்டிங்க. இங்கே நீங்கள் ஒரு வீடு வாங்கி கட்டி குடியிருந்தீங்கன்னா கூட ஒரு ஹை சொசைட்டியில் இருக்கிற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா omalur வந்து நகராட்சி ஆக போகுது. அதனால் லேண்டோட வேல்யூவேஷன் எல்லாமே வந்து அதிகமாக தான் ஆக போகுது. ஸோ இந்த ஹைஃபை சொசைட்டியில் நீங்கள் land வாங்கி போட்டாலோ இல்லை வீடு கட்டினாலோ கண்டிப்பாக வந்து அதோட வேல்யூவேஷன் டபுள் மடங்காக தாங்க ஆகும், கண்டிப்பாக குறையாதுங்க. ஸோ அருமையான ஒரு லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டில் வந்து நீங்கள் இடம் பார்க்கணும் இல்லை வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நாங்கள் கிளியர் பண்ணி தரோங்க. வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்கணும் இல்லை வேறு ஏதாவது வாங்கணுன்னா கூட எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் அருமையாக பண்ணித்தரோம். நன்றி.